Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு S I Ultimateல நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளவியல் வீடியோ தான். ஸோ உளவியல் வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கீங்க தொடர்ந்து. ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்களை லாஜிக்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி நான் கேட்குற கொஷின்ஸ்க்கும் நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஸோ அந்த கொஷின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணும்போது தான் நம்மளுடைய நாலேஜ் வந்து என்ன ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வளர்ந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸோ ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட், ஓகேவா? ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. கொஷின் கேட்கறது வந்து சும்மா கிடையாது, அதுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ அந்த ஒரு கமெண்ட்ல உன்னுடைய டைமும் வேஸ்ட் ஆக போகிறதில்ல, உன் நாலேஜும் வேஸ்ட் ஆக போகிறதில்ல. தயவு செஞ்சு பண்ணிட்டு போங்க, ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிற பத்து கொஷின் என்னென்னன்றதை பார்த்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து வென் டயக்ராம்ல இருந்து தான் எடுத்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா kharif crops groundnut wheat அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கோம். கேரிஃப் பயிர்கள், நிலக்கடலை, கோதுமை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ பயிர்கள்ல ரெண்டு வகை இருக்கு, ராபி பயிர்கள், காரிஃப் பயிர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதுல வந்து நிலக்கடலைன்னு ஒரு பயிர் வகையும் கோதுமைன்னு ஒரு பயிர் வகையும் கொடுத்துருக்காங்க. இதுல எது வந்து கேரிஃப்ல சேரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோதுமை வந்து என்ன வகைன்னு பாத்தீங்கன்னா கேரிஃப் பயிர்கள். அப்ப நிலக்கடலை எந்த பயிர், என்ன வகையான பயிர்னு பாத்தீங்கன்னா ராபி, ஓகேவா? நிலக்கடலை எது? ராபி. ஸோ ராபிக்கு ஒரு சில எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டா நம்ம சாப்பிடக்கூடிய அரிசி, ரைஸும் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ராபி பயிர் தான். அதே மாதிரி சோளம் சொல்லுவோம்ல, மைஸ், ஓகேவா? சோளம், அந்த சோளமும் வந்து பாத்தீங்கன்னா ராபி பயிர் தான். நான் கேரிஃப்க்கு சொல்லலாமா, ராபிக்கு சொல்லிட்டு இருக்கேன், ஓகேவா? ஸோ ராபிக்கு இதெல்லாம் எக்ஸாம்பிள். இன்னொன்று வந்து கிரவுண்ட் நட்னு சொல்லக்கூடிய நிலக்கடலை. அடுத்தது வந்து காட்டன், முக்கியமான எக்ஸாம்பிள் காட்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய பருத்தி. இது எல்லாமே ராபி பயிருக்கான ஒரு உதாரணம் தான். அப்ப இதற்கான வெண்படமா எது வரும்னு பாத்தீங்கன்னா obviously the answer is A. ஏன்னா நிலக்கடலைன்னு சொல்லக்கூடிய கிரவுண்ட் நட் வந்து ராபி பயிருன்றதுனால தனியா பிரிஞ்சு போயிடும். கோதுமை வந்து என்ன பயிர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரிஃப் பயிர்கள். அப்போ இது வந்து ஒன்றுத்துக்குள்ள ஒன்று அடைஞ்சிடும், ஓகேவா? ஸோ அப்போ ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏ. இப்போ நான் உங்களை ஒரு கொஷின் கேட்டுட்டு போட்டோமா, ஆன்சர் பண்றீங்களா? இப்போ நான் கேட்குற கொஷினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க. பசு, ஓகேவா? பசு பாலூட்டிகள், பசு பாலூட்டிகள், என்ன கேட்கலாம்? ஓகே ஓகே காகம், ஓகேவா? பசு பாலூட்டிகள் காகம். In English crow, mammals and then cow. So இதுல இந்தக்கு இதுல இருக்கக்கூடிய வெண்படத்துல தான் ஏதோ ஒன்று விடை, அது எதுன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பசு பாலூட்டிகள் காகம், கவ், மேமல்ஸ் அண்ட் க்ரோ, எந்த வெண்படம் வந்து சரியா இருக்கும்ன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி ரெண்டாவது கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா arrange the following words in logical order and meaningful ஆர்டர்னு சொல்லியிருக்காங்க. பின்வரும் வார்த்தைகளை சரியான முறையில் வரிசைப்படுத்தவும் சொல்லிட்டு கேரளா, இந்தியா, திருவனந்தபுரம், தென்னிந்தியா, ஆசியா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல எது சின்னதுல இருந்து பெருசுன்ற மாதிரி அலைன் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் தான் இருக்கிறதுலே சின்னது. திருவனந்தபுரம் எதுக்குள்ள இருக்கும்? இது திருவனந்தபுரம். திருவனந்தபுரம் எதுக்குள்ள இருக்கும்? கேரளாக்குள்ள இருக்கும். அப்போ திருவனந்தபுரம் தான் ஃபர்ஸ்ட் வரணும். திருவனந்தபுரத்துக்கு அடுத்தது கேரளா, மூணுக்கு அடுத்தது ஒன்று, மூணுக்கு அடுத்து ஒன்று வர மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. அப்போ சியும் கிடையாது, ஏவும் கிடையாது, மூணு ஒன்று. ஓகேவா? அடுத்தது கேரளா எதுக்குள்ள இருக்கும்னு பார்த்தீங்கன்னா தென்னிந்தியா. ஓகேவா? இந்தியா தான், தென்னிந்தியா தான் இந்தியாக்குள்ள இருக்கும். அப்போ சவுத் ஏஷியான்னு வரணும், சாரி சவுத் இந்தியான்னு வரணும். ஸோ ஃபோரு, அதுக்கு அடுத்தது டூ, லாஸ்டா இந்தியா வந்து ஏசியாக்குள்ள இருக்கும். அப்போ சின்னதுல இருந்து பெருசுன்ற ஆர்டர் பண்ணியிருக்கேன். அப்போ எது எது? திருவனந்தபுரம் எதுக்குள்ள இருக்கு? கேரளாக்குள்ள. கேரளா எதுக்குள்ள இருக்கு? சவுத் சவுத் இந்தியாக்குள்ள. இந்தியா வந்து இந்தியாக்குள்ள இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆசியா. ஓகேவா? ஸோ இந்த ரேஞ்சில் இருக்கும். த்ரீ ஒன் ஃபோர் டூ ஃபைவ்னு சொல்லக்கூடிய டி ஆப்ஷன் தான் சரியாக இருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்தது கேட்டிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஸ்கொயர் அண்ட் கியூ ட்ரையாங்கிள்ஸ் கேட்டிருக்காங்க, எத்தனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல இதுல எத்தனை ஸ்கொயர் இருக்குன்னு பாத்தீங்கன்னா கண்ணுக்கு தெரிஞ்சு இங்க பெருசா ஒரு ஸ்கொயர் இருக்கா? பெருசா ஒரு ஸ்கொயர், அந்த ஸ்கொயரை நாலா வகுத்திருக்காங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்கொயரை நாலா வகுத்திருந்தாங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு, வெளியில இருக்கிறது ஒன்னு அஞ்சு. அப்ப அஞ்சு ஸ்கொயர் வந்துருச்சா? ஆப்ஷன்ல அஞ்சு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு போட்டு வைக்காதீங்க, அது தப்பு. அப்ப வேற எங்க சார் இன்னொரு ஸ்கொயர் ஒளிஞ்சிருக்குன்னா இங்க பாருங்க, தலைக்கீழா ஒரு ஸ்கொயர் சாய் சதுரம் வளைஞ்சிருக்கு, இதுவும் ஒரு சதுரம் தான். அப்ப எத்தனை சதுரம்னு பாத்தீங்கன்னா ஆறு சதுரம். எத்தனை சதுரம்? ஆறு சதுரம். அப்ப ஏவும் ஆப்ஷன் கிடையாது, பியும் ஆப்ஷன் கிடையாது. இவங்க ரெண்டு பேர்ல தான் ஏதோ ஒரு ஆப்ஷன் இருக்கு. முக்கோணம் எத்தனை இருக்குன்றது எண்ணணும். முக்கோணம் எத்தனை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இந்த மாதிரி ஒரு படம் நாலு முக்கோண துண்டுகளா பிரிக்கப்பட்டிருந்தா ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு பிரிக்கப்பட்டிருந்தா அது எத்தனை துண்டுகளா பிரிக்கப்படுதோ அதை ரெண்டால பெருக்குன்னா ஆன்சர்னு சொல்லியிருந்தேன். ஸோ நாலு ரெண்டு என்னது? எட்டு. அப்போ இதுல மட்டுமே எட்டு முக்கோணம் இருக்கும். இங்க பாருங்க, இது ஒன்பதாவது முக்கோணம், இது பத்தாவது முக்கோணம், இது பதினோராவது முக்கோணம், இது பன்னெண்டாவது முக்கோணம். அப்போ ஆறு பன்னெண்டு, ஆறு சதுரம் பன்னெண்டு முக்கோணம். ட்ரையாங்கிள் வந்து எவ்வளோ இருக்கு? டுவெல். ஸ்கொயர் வந்து எவ்வளோ இருக்கு? சிக்ஸ். ஓகேவா? புரிஞ்சதா என்னன்னுட்டு? இப்போ நம்ம உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்கலாமா? கேட்டால் கரெக்டாக சொல்லிடுவீங்களா? இப்போ போயிட்டு நோட்ல கூட வரைஞ்சி கரெக்டாக சொல்லுங்க. ஓகேவா? இதுல எத்தனை முக்கோணம் இருக்குன்றத கரெக்டாக கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ண போறீங்க. ஆப்ஷன் வேணா சொல்லட்டுமா? நான் வேணா ஃபர்ஸ்ட் எண்ணிடுறேன், நான் எண்ணிடுறேன். ஆப்ஷன் எழுதி போடுறேன். இதுல ஏதோ ஒன்று தான் ஆப்ஷன், எதுன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஆப்ஷன் எழுதி போட்டிருக்கேன். ஸோ எதுன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டுங்க. ஓகேவா? அடுத்தது நாலாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, விடுபட்ட எண்ணை காண்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த படத்துல இருக்கக்கூடிய எண்கள் கண்ணுக்கு தெரியுதா? இது பதினாலு, இது அறுபத்தி மூணு, இது முப்பது, இங்க கொஸ்டின் மார்க் வச்சிருக்காங்க. ஏழு ரெண்டு ஒன்பது பாஞ்சுன்னு இருக்கு. இப்போ இந்த ரெண்டையும் ஏழையும் பெருக்குறாங்க. ரெண்டையும் ஏழையும் பெருக்குனா என்ன விடை? பதினாலு.
இந்த ஏழையும் ஒன்பதையும் பெருக்குனா என்ன விடை? அறுபத்தி மூணு. அப்போ அங்கே உள்ள இருக்கிற நம்பர் ஒன்றும் புதுசாக வரல, வெளியில இருக்கிற நம்பரை பெருக்கி வந்திருக்கு. ரெண்டு ஏழு பதினாலு, ஏழு ஒன்பது அறுபத்தி மூணு. அப்போ இந்த ரெண்டையும் பாஞ்சையும் பெருக்கி இருந்தா என்னது? முப்பது. அப்போ இந்த ஒன்பதையும் பாஞ்சையும் பெருக்கி இருந்தா இங்க இருக்கிற நம்பர் வந்திருக்கும். ஸோ ஒன்பது பாஞ்சு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐ ஒன்பது நாற்பத்தி அஞ்சு, ஓர் ஒன்பது ஒன்பது நூற்றி முப்பத்தி அஞ்சு. ஸோ விடை வந்து பார்த்தீங்கன்னா C option one thirty five. அவ்வளவுதான். ஸோ சிம்பிளான ஒரு கொஷின் தானே. ஆ சிம்பிளான கொஷின்ஸ் வந்து நம்ம எங்கன்னா ட்ரை பண்ணலாம், கஷ்டமா இது பண்ணலாமா? ஸோ ஓகேவா, உங்களுக்கான ஒரு கொஷின் அப்போ கேட்கலாமா? விடுபட்ட எண்ணை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக போட்டுருவீங்களா? ஆ பார்ப்போம் கரெக்டாக போடுறீங்களான்ட்டு. ஸோ அஞ்சு இங்கே பன்னெண்டுன்னு ஆகுது. அஞ்சு என்ன ஆயிருக்கு? பன்னெண்டு. இங்கே இருபத்தி ஆறுன்னு வருது, இருபத்தி ஆறுன்னு வருது. ஓகேவா, இங்கே ஐம்பத்தி நாலுன்னு வருது. இங்கே என்னன்னு வரும்? ஓகேவா, இங்கே என்னன்னு வரும்ன்றதை கமெண்ட் பண்ண போறீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நம்பர் வந்து தொடர்ந்து மாறிட்டு வருதுன்னா இங்கே என்ன நம்பர் வரும்ன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு தெரியும். நான் லாஸ்ட்டாக எங்கே போட்டுறேன், இரநூத்தி இருபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு போட்டுறேன். ஓகேவா? ஸோ ஓகேவா, ஓகே கரெக்டாக பண்ணிடுவீங்களா இப்போ? அப்போ இந்த கொஷின் கொஷின் மார்க்ல என்ன நம்பர் வரும்ன்றதை இங்கே இருக்கிற நம்பர்ஸை வச்சு கண்டுபிடிச்சு சொல்லுங்க. இது உங்களுக்கு செகண்ட் கொஷின் நான் கொடுத்துருக்கிறது. Third I think so. Okay, அடுத்தது விடுபட்ட எண்ணை காண்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல ஒண்ணுமே இல்லை, இந்த மூணு நம்பரை வச்சு தான் இங்க இருக்கிற நம்பர் உருவாயிருக்கான். எப்படி உருவானான்றதை கண்டுபிடிங்க. நாலையும் மூணையும் பெருக்குனா என்ன வரும்? பன்னெண்டு. பன்னெண்டோட அஞ்சு கூட்டினா என்ன வரும்? பதினேழு. அவ்வளவுதான். மேல இருக்க ரெண்டு நம்பரும் பெருக்கப்பட்டிருக்கு, கீழே இருக்கிற நம்பர் என்ன பட்டிருக்கு? கூட்டப்பட்டிருக்கு. அப்ப எட்டையும் ரெண்டையும் பெருக்குனா பதினாறு, பதினாறோட நாலை கூட்டினா இருபது. அப்ப அஞ்சையும் மூணையும் பெருக்குனா பாஞ்சு, பாஞ்சோட அஞ்சு கூட்டினா என்ன வரும்? அகைன் இருபது தான் வரும். So answer option is Bombay B. ஓகேவா, ஈஸி தானே? ஆறாவது கொஸ்டின் போலாமா? ஆறாவது கொஸ்டின் வந்து கொஞ்சம் பெருசா இருக்கு. ஆனா இது வந்து ஒரு direction sense question. English medium வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நான் தமிழ்ல தான் இப்போ வந்து வைக்க போறேன், ஏன்னா because நமக்கு இடம் வேணும் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு. ஸோ இரண்டு வேன்கள் இருக்கான், எக்ஸ் ஒய்னு ரெண்டு வேன்கள் ஒரே இடத்திலிருந்து புறப்படுகின்றன. அப்போ இதுதான் அந்த வேன் போற இடம்னா இங்கதான் எக்ஸ் வேனும் கிளம்புது, ஒய் வேனும் கிளம்புது. ஃபர்ஸ்ட் எக்ஸ் என்பது மேற்கு நோக்கி ஐந்து கிலோமீட்டர். அப்ப மேற்கு எதுமா? இதுதான். அப்ப எக்ஸ் என்பது மேற்கு நோக்கி ஐந்து கிலோமீட்டர் சென்று பின் இடதுபுறம் திரும்புகிறது. எந்த புறம்? இடதுபுறம். அப்ப எக்ஸ் வேன் வந்து இடதுபுறம் திரும்பி மூன்று கிலோமீட்டர் செல்லுது. ஓகேவா, மூன்று கிலோமீட்டர் சென்றது. ஒய், இப்ப அடுத்தது ஒய்யை பத்தி சொல்றாங்க. ஒய் வந்து தெற்கு நோக்கி பதிமூணு கிலோமீட்டர். ஒய் வந்து தெற்கு நோக்கி எத்தனை கிலோமீட்டர்? பதிமூணு கிலோமீட்டர் சென்று பின் மேற்கு திரும்பி, நல்லா கவனிங்க கண்டினியூவா, பின் மேற்கு திரும்பி அஞ்சு கிலோமீட்டர், மேற்கு பக்கம் திரும்பி அஞ்சு கிலோமீட்டர் சென்று இடதுபுறம் திரும்பி, பின் இடதுபுறம் திரும்பி ஏழு கிலோமீட்டர். இடதுபுறம் திரும்பி எத்தனை கிலோமீட்டர்?
ஏழு கிலோமீட்டர் சென்றது எனில் ஒய் என்ற வேன் எக்ஸில் இருந்து எந்த திசை மற்றும் எவ்வளவு தூரத்தில் உள்ளதுன்னு கேட்குறாங்க. இப்போ இங்க தான் எக்ஸ் வேன் இருக்கு, இங்க கடைசியா என்ன இருக்கு? ஒய் வேன் இருக்கு. இப்போ இது பதிமூணு கிலோமீட்டர் ஆட்டோ டோட்டலா. ஆனா அதுல மூணு கிலோமீட்டர் எக்ஸ் கடந்துட்டான். இந்த மூணு கிலோமீட்டர் எக்ஸ் கடந்துட்டான். ஒய் வந்து தெற்கு நோக்கி வந்த இந்த பதிமூணு கிலோமீட்டர்ல மூணு கிலோமீட்டர் எக்ஸ் கடந்துட்டா மிச்சம் இது எவ்வளவு டிஸ்டன்ஸ்? பத்து கிலோமீட்டர். ஏன்னா பதிமூணுல மூணு போச்சுன்னா இது எவ்வளோ? பத்து. அந்த எக்ஸ்ட்ரா வேற ஒரு ஏழு போயிருக்கான் ஒய். அப்போ பத்தையும் ஏழையும் கூட்டினீங்கன்னா மொத்தம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு கிலோமீட்டர். அப்போ பதினேழு கிலோமீட்டர் தெற்கு திசையில இருக்காங்க எக்ஸ்ல இருந்து. அப்போ பதினேழு கிலோமீட்டர் தெற்கு. அப்ப எக்ஸில் இருந்து ஒய் என்ற வேன் பதினேழு கிலோமீட்டர் என்ன டைரக்ஷன்ல இருக்காரு? தெற்கு டைரக்ஷன்ல இருக்காரு, சவுத். ஓகேவா? ஆன்சர் முடிஞ்சுச்சா? அடுத்து ஏழாவது கேள்வி, விடுபட்ட எண்ணை காண்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த நாலு நம்பர் ஏன் வந்துச்சுன்றதை கண்டுபிடிக்கணும். இங்க என்ன நம்பர் வரணும்னு தான் கேட்கறாங்க. அப்ப இங்க அறுபத்தி ஆறுன்ற நம்பர் இங்க நூத்தி தொண்ணூத்தி எட்டா இருக்கு, இங்க ஐநூத்தி தொண்ணூத்தி நாலா இருக்கு. நம்பர் வேக வேகமா பெருசாகுதா? அப்ப கண்டிப்பா ஏதோ பெருக்கி இருக்காங்க. அறுபத்தி ஆறை எப்படி நூத்தி தொண்ணூத்தி எட்டா ஆன்சர் வர வைக்கலாம்னா இந்த கடைசி டிஜிட் எட்டுன்னு இருக்கா, அப்ப ஆறோட எதை பெருக்குன்னா கடைசி டிஜிட் எட்டு வரும்னா மூணு தான். அப்போ அறுபத்தி ஆறு மூணால பெருக்கி பாருங்க, மூவாறு பதினெட்டு, மூவாறு பதினெட்டு பத்தொன்பது, நூத்தி தொண்ணூத்தி எட்டு வந்துருச்சா? ஆ அப்ப நூத்தி தொண்ணூத்தி எட்டை எதால பெருக்குன்னா உனக்கு என்ன வந்திருக்கணும்? ஐநூத்தி தொண்ணூத்தி நாலுன்னு வந்திருக்கணும். அப்ப கடைசி டிஜிட் நாலு வரணும்னா எட்டோட எதை பெருக்குன்னா உனக்கு கடைசி டிஜிட் நாலு வரும். எட்டு மூணு இருபத்தி நாலு. அப்ப அதையும் மூணால பெருக்கி ட்ரை பண்ணு. எட்டு மூணு இருபத்தி நாலு, ரெண்டு ரிமைண்டர், ஒன்பது மூணு இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு ஒரு ரெண்டு இருபத்தி ஒன்பது, ரெண்டு ரிமைண்டர், மறுபடியும் ஒரு மூணு மூணு அஞ்சு. ஓகேவா? ஐநூத்தி தொண்ணூத்தி நாலு வந்துட்டானா? அப்ப எல்லாமே மூணால பெருக்கப்பட்டிருக்கு. நூத்தி தொண்ணூத்தி எட்டு மூணால பெருக்குனா இவன், இவனை மூணால பெருக்குனா இவன். அப்ப இங்க இருக்கிறவனை மூணால பெருக்கி இருந்தாதான் இவன் கிடைச்சிருக்கணும். அப்ப அறுபத்தி ஆறு எப்படி வரணும் மூணால பெருக்கலாம்னா இருபத்தி ரெண்டு மூணால பெருக்கினாதான். ஏன்னா இருபத்தி ரெண்டு இன்ட்டு மூணு என்னது? அறுபத்தி ஆறு. முடிஞ்சிச்சா? சரி, அடுத்தது இது ஒரு நல்ல கொஸ்டின். நிறைய பேர் வந்து கொஞ்சம் வேகமா பாத்தீங்கன்னா சொதப்பிடுவீங்க. இப்ப பாருங்க, இந்த படத்தை பார்த்தோன்னே இந்த ரெண்டு படம் கண்ணுக்கு தெரியுதா? அப்போ எல்லாரும் முடிவு பண்ணிடுவாங்க, இங்கேயும் ஒரு வட்டம் வரும், ஒரு முக்கோணம் வரும், நடுவில் இப்படி வரும்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயிட்டு பாம்பே அப்படின்னு போடுவாங்க. ஆனா அது தப்பு. என்ன சார் சொல்றீங்க தப்பா அப்படின்னா, ஆமா தப்பு. இங்க கண்ணை திறந்து பாருங்க, ம் இதோட படம் தான் இங்க ஆப்போசிட்ல வந்திருக்கும். அப்ப க்ளோஸ் ஆகும், அதே மாதிரி ஒரு முக்கோணம் உருவாகும். ஆனா வட்டம் உள்ள இருக்காது, எங்க இருக்கும்? வெளியே இருக்கும். ஏன்னா இங்க வெளியே இருக்கா, அப்ப அதுங்கேயும் வெளியே தானே இருக்கணும். அப்ப ஆன்சர் ஆப்ஷன் எதுன்னு பாத்தீங்கன்னா டி தானே தவிர பி கிடையாது. தப்பு பண்ணிடாதீங்க, ஓகேவா? அடுத்து ஒரு கோடிங் டிகோடிங் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. பிஓ ஹெச்எம்எஃப்ன்றத ஆங்கிள் அப்படின்னு கோட் பண்ணிருக்காங்க. என்னது?
B O H M F அப்படின்றத ஆங்கிள் அப்படின்னு கோட் பண்ணியிருக்காங்க. ஸோ பி ஏன் ஏவா மாத்தினாங்க? மைனஸ் ஒன்று. ஓவை ஏன் என்ன மாத்தினாங்க? மைனஸ் ஒன். அப்போ எல்லாமே இங்கே மைனஸ் ஒன். அதாவது இதுக்கு முன்னாடி லெட்டர் எல்லாமே இதுக்கு முன்னாடி லெட்டர், இக்கு அடுத்து தான் எஃப், எல்லுக்கு அடுத்து தான் எம், ஜி, கே அப்படின்னு எல்லாமே மைனஸ் ஒன் பண்ணியிருக்காங்க. அப்போ அதே மாதிரி தான் Q B O L B K. ஆனா அவங்க என்ற வார்த்தையில் மூன்றாவது எழுத்தை மாற்றி அமைக்க வேண்டிய எழுத்து என்னன்னு மட்டும் தான் கேட்டிருக்காங்க. அவங்க ஃபுல்லா மாத்தி கேட்கல பாருங்களேன், எல்லாமா குத்துருக்காங்க கடையில. மூணாவது எழுத்தை இந்த ஓவை எது மாத்தி அமைக்கும்னு கேட்டா ஓவை என்னன்னு மாத்தி அமைக்கும். என் எப்படின்னா இங்க பாரு, ஆல்ரெடி ஓகே என்ன கொடுத்துட்டு இருக்காங்க கொஸ்டின்ல. அப்ப ஆன்சர் இருக்கு. அப்ப ஆன்சர் என்னது? என். ஓகேவா? மூன்றாவது எழுத்தை மாற்றி அமைக்க வேண்டிய என்ன? என். அடுத்தது பத்தாவது question. In a chess tournament, each of the six players will play with every other player exactly once. How many matches will be played during the tournament? ஒரு செஸ் விளையாட்டு போட்டியில் ஆறு விளையாட்டு, இதுக்கு வந்து ஃபார்முலா சேம் தாமா. இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தரோட விளையாடுறாங்க, ஒருத்தர் ஒருத்தரோட கை குலுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்களாலே ஆன்சர் வந்து போடுறதுக்கு n into n minus one divided by two அப்படின்ற ஃபார்முலா தான். ஸோ இங்கே என் அப்படின்றது எந்த பிளேஸ் வேல்யூ குறிக்குதுன்னா ஆறு விளையாட்டு வீரர்களை தான் குறிக்குது. அப்போ ஆறு இன்டூ ஆறு மைனஸ் ஒன்று டிவைடட் பை ரெண்டு. ஆறு மைனஸ் ஒன்று என்னது? அஞ்சு. அப்போ ஆறு அஞ்சு டிவைடட் பை ஒன்று அடிச்சா மூணு. அப்போ மூ அஞ்சு என்னதுமா? பாஞ்சு. அப்போ நடைபெறக்கூடிய ஆட்டங்கள் எத்தனை? பதினஞ்சு ஆட்டங்கள். இருங்க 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 இருங்க, வீடியோ இன்னும் முடியல. ஸோ ஓடிட போறீங்க. இதோ இது உங்களுக்கான கடைசி கொஷின். இதுக்கு நீங்க தான் ஆன்சர் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண போறீங்க. இந்த வீட்டு, ட்ரெயின், ப்ரௌடு, டிரைவு இவங்கள தவறானவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் அடுத்த வீடியோவில் இதுக்கான ஆன்சரோட வரேன் உங்களுக்காக. Thank you.